ஹலோ மக்களே, அரசியலில் இருந்து annamalai ஓய்வு பெறுகிறாரா? பாஜக புதிய தலைவர் தமிழிசையா? வேலூர் இப்ராஹிம் விளக்கம். சென்னை தமிழக பாஜக தலைவர் annamalai அரசியலில் இருந்து ஓய்வு பெறுகிறாரா என்ற தக தகவல்கள் பரவி வரும் நிலையில் அது குறித்து விளக்கம் அளித்துள்ளார் பாஜக நிர்வாகி சையது இப்ராஹிம். இது குறித்து பாஜகவின் தேசிய சிறுபான்மை அணியின் செயலாளர் வேலூர் இப்ராஹிம் அளித்த விளக்கத்தில் கூறியிருப்பதாவது, பாஜக தலைவர் annamalai அரசியலில் இருந்து ஓய்வெடுப்பதாக ஒரு தகவல்கள் வருகின்றன. அவர் அரசியலில் இருந்து ஓய்வு எடுக்கவில்லை, அவர் எடுக்கவும் மாட்டார். அவருக்கான இலக்கு என்பது மிக பெரிது. இந்த இலக்கை அடையும் வரை அவர் மிக கடினமாக உழைப்பார். குறிப்பாக தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைய வேண்டும், அதுதான் அவருடைய மிக முக்கிய நோக்கம். இந்த இலக்கை அவர் அடையும் வரை அவர் அரசியலில் இருந்து விலகுவார் என பேசுவது அவரை சிறுமைப்படுத்துவது. அவர் அரசியலில் இருந்து விலக வேண்டும் என யார் நினைக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணமாகத்தான் பார்க்க முடியும். ஒரு காலத்திலும் அவர் அரசியலில் இருந்து விலக மாட்டார். கடுமையாக போராடி உண்மையை நிலைநாட்டுவதற்காக தமிழகத்தில் ஊழலற்ற ஆட்சி, பிரதமர் மோடியின் ஆட்சியை தமிழகத்திலும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. எனவே அவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என தவறான விஷயங்களை பரப்புகிறார்கள். லண்டன் பயணம். உண்மையிலே சர்வதேச அரசியல் என்கிற ஒரு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உலகம் முழுக்க உள்ள அதில் தேர்ச்சி பெறுகிற திறமையானவர்களை அழைத்து இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு பயிற்சி கொடுக்கிறார்கள். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள அவர் லண்டன் பயணம் செய்கிறார் என்பதுதான் எனக்கு கிடைத்த தகவல். கடந்த காலங்களில் தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு எனக்கு தெரிந்த அஞ்சு அல்லது ஆறு மாதங்களுக்கு மேலாக தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் என்ற பதவி காலியாகவே இருந்தது. அதன் பின்னர் தான் மாநில தலைவராக எல் முருகன் தேர்வு செய்யப்பட்டார். பொறுப்பாளர். அதுபோல் annamalai வெளிநாடு செல்லும் போது தமிழக பாஜகவின் நடைமுறைகளை ஒரு பொறுப்பாளரை வைத்து பார்த்து கொள்ளலாம் என தெரிகிறது. இல்லாவிட்டால் மாநிலத்தின் அமைப்பு பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவரும் மிக திறமையாக கையாள்வார். எனவே எல்லா மாவட்டங்களிலும் உள்ள நிர்வாகிகளும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. லண்டனுக்கு மூவ் ஆகும் annamalai பல மாதங்கள் அங்கேயே தங்கியிருக்க முடிவு. அடுத்து என்ன? எனவே அவருடைய நேரடி கண் பார்வையில் கூட இந்த நாலு அல்லது அஞ்சு மாதங்கள் தமிழக பாஜக வீறு நடை போடும். திமுகவோ காங்கிரஸோ மக்களுக்கு எதிராக எதை செய்தாலும் annamalai எந்த நாட்டில் இருந்தாலும் அதற்கான கண்டனத்தை அவர் பதிவு செய்யும் வசதி தற்போது உள்ளது. அதுபோல் தமிழக பாஜக எது போன்றதொரு பதிலடியை தர வேண்டும் என்ற வழிகாட்டுதலையும் annamalai தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தொழில்நுட்பம். ஒரு தலைவர் நாட்டில் இல்லை என்றாலும் அவர் நேரடியாக செயல்படுவதற்கான எல்லா தொழில்நுட்பங்களும் இருக்கின்றன. எனவே பெரிய இழப்போ பாதிப்போ அல்லது பாஜகவின் வளர்ச்சிக்கு ஒரு பின்னடைவோ ஏற்படும் என நான் கருதவில்லை. annamalai வெளிநாடுகளிலும் இருந்தாலும் அங்கிருந்து தனது கருத்துக்களை பதிவு செய்து தொடர்ந்து தனது அரசியல் முன்னேற்றத்தை திமுக செய்யும் ஊழலை எதிர்க்கக்கூடிய களத்தில் நின்று போராடுவார். annamalai யின் சேவை தமிழகத்திற்கு தேவை என இப்ராஹிம் தெரிவித்தார். பின்னணி என்ன? தமிழக பாஜக தலைவர் annamalai வரும் செப்டம்பர் மாதம் லண்டன் செல்கிறார் என்றும் அவர் அங்கு ஆறு மாதங்கள் பயிற்சி பெறுகிறார் என்றும் அந்த ஆறு மாதங்கள் வரை கட்சி தொய்வடையாமல் இருக்க புதிய தலைவர் நியமிக்கப்படலாம் என்றும் தவ தகவல்கள் பரவின. அதற்கேற்ப மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சந்தித்து பேசியிருந்தார். எனவே அவர் மீண்டும் தலைவர் பதவிக்கு வருவாரா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் வேலூர் இப்ராஹிம் விளக்கம் அளித்துள்ளார். Thank you.